வணக்கம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சரியாக மூன்று வாரங்கள். இன்றிலிருந்து மூன்று வாரங்களுக்கு பிறகு இதே சனிக்கிழமை ஒன்றில் தான் ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் இடம்பெறவிருக்கிறது. அதற்கான தயார்படுத்தல்கள், ஆயத்தப்படுத்தல்கள், பிரசாரங்கள், அதுபோல எதிரிகளின் மீதான குற்றச்சாட்டுகள் என்று பலவிதமாக இந்த தேர்தலை நோக்கிய முனைப்புகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. நான்கு பிரதான சிங்கள வேட்பாளர்கள் ஒரு பக்கம், தமிழ் பொது வேட்பாளராக அடையாளப்படுத்தப்படுகின்ற சங்கு சின்னத்தின் அரியணைத்திறன் மறுபக்கம் என்று சொல்லி இந்த ஐந்து பேர் நோக்கித்தான் எங்களது பார்வைகள் அதிகமாக இருக்கும் வேளையில் இதுவரைக்கும் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஆயிரத்து நானூறுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த தேர்தல் தேர்தலில் குறிப்பிடப்படுகின்ற சில முக்கியமான பிரசாரங்கள், அதுபோல ஆதரவு, எதிர்ப்பு, தாவல்கள் போன்ற விடயங்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் நேற்று ஆகஸ்ட் மாதத்தின் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம். அந்த தினத்தை ஞாபகப்படுத்தி இதுவரைக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தங்களது உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கின்ற உறவினர்கள் நேற்று வடக்கிலும் கிழக்கிலும் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதிலே கைதுகள் இடம்பெற்றிருந்தன, அதுபோல மிரட்டல்கள், எச்சரிக்கைகள் இருந்தன. அதை பொருட்படுத்தாமல் மக்கள் உணர்வு உந்தியவர்களாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் இது பற்றிய நினைவு கூறல்கள் இடம்பெற்றிருந்தன. ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களில் முனைப்பாக கொண்டு வரப்படுகின்ற பொருளாதார விடயங்கள் ஒரு பக்கம், இன பிரச்சனைக்கான தீர்வுகள் ஒரு பக்கம். இதுவரைக்கும் மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் கிடைத்திருந்தன. முதலில் அனுரகுமார திசாநாயக்க, அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரே நாளில் நேற்று முன்தினம் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருந்தார்கள். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் வேட்பாளரான அரியநேத்திரனின் விஞ்ஞாபனமும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்சவின் விஞ்ஞாபனமும் எதிர்பார்க்கப்படுகின்றன. நாமல் ராஜபக்சவின் விஞ்ஞானம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தயாரிக்கப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் கையளிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல். இன்னொரு பக்கம் சர்வஜன அதிகாரம் என்று அழைக்கப்படுகின்ற திலித் ஜயவீர போட்டியிடுகின்ற கூட்டணியின் விஞ்ஞாபனமும் வெளியிடப்பட்டிருப்பதாக இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவை பற்றிய பார்வைகளுக்கிடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுமத்தி இருக்கின்ற குற்றச்சாட்டு, அனுரகுமார திசாநாயக்க மீது ஊழல் குற்றச்சாட்டு பற்றிய விடயம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றிய நாங்கள் பார்வையை செலுத்துவது அவசியமாக இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயத்தையும் சொல்ல வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைக்கின்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்பை மக்களது பார்வைக்காக கொண்டு வருவது வழக்கம். என்னுடைய கருத்துக்கள் இடையிடையே இருந்தாலும் அது பிரசாரங்களாக இல்லாவிட்டால் விளம்பரங்களாக இருக்க போவதில்லை என்பதை இங்கே மனதில் வையுங்கள். அந்தந்த வேட்பாளர்களை பற்றிய மக்களது நிலைப்பாடு மக்களது மையத்திலிருந்து வர வேண்டும் என்பதற்காக அதை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். எனவே அதை மட்டும் மையப்படுத்தி இவர் அவருக்கு ஆதரவு, இந்த செய்திகள் இவருக்கு ஆதரவாக போகின்றன என்று நீங்கள் நினைத்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கு ஆதரவாக நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடும். ஆனால் இந்த செய்திகளின் தொகுப்புக்கு அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருப்பவர்கள் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. இப்பொழுது நிலவுகின்ற வெக்கையான இந்த காலநிலைக்கு இலங்கையில் உள்ள எந்த பாகத்துக்கு மிகச்சிறப்பான ஏசியாக இருக்கிறது இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. இதற்கான காரணம் ஜப்பானிய தொழில்நுட்பம், நூறு வீதம் காப்பர் வைண்டிங் இங்கே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் ஐந்து வருட கால உத்தரவாதத்தை தருகின்றார்கள் கம்ப்ரஸருக்கு.
ஒப்பீட்டளவில் மிக குறைவான விலை, இலங்கையினே மிகச்சிறந்த விலையில் நீங்கள் இன்வெர்ட் ஏசிகளை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் அது ஃபேமஸ் இன்வெர்ட் ஏசி மட்டும்தான். அழகான வெள்ளை நிறத்தில் உங்களுக்காக வருகின்ற இந்த ஃபேமஸ் இன்வெர்ட் ஏசியை பெற்றுக்கொள்ள கொழும்பு கொள்ளுப்பட்டியில் லிபர்டி பிளாசாவின் முதலாம் மாடியில் இருக்கிறது அவர்களது காட்சியறை. மறக்காமல் நீங்கள் அங்கே செல்லும் போது A R V Loshan news பார்த்தோம், உங்களிடம் வந்தோம் என்று குறிப்பிடுங்கள். உங்களுக்கான சலுகையிடம் அங்கே இருக்கின்றன.
ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் நூறு வீதம் கொப்பர் வைண்டிங்குடன் அறுபது வீத மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் ஐந்து வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குழுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter A C.
Your comfort, our priority.
நேற்று சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம். இதை ஞாபகப்படுத்தி இதுவரைக்கும் தங்களது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சரியான முடிவுகள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள். இதையடுத்து சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை ஞாபகப்படுத்தி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த பேரணி நேற்றைய நாளில் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தையில் காலை பதினோரு மணி அளவில் ஆரம்பித்து பருத்தித்துறை வீதி, ஆஸ்பத்திரி வீதி, காங்கேசன்துறை வீதி ஊடாக முனியப்பர் கோவிலடி அடைந்திருந்தது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி தங்களுக்கு நீதி நியாயமான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருந்தார்கள்.
கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்று வடக்கிலே ஐந்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஆரியகுள சந்தையிலும், கிழக்கு மாகாணத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தி திருகோணமலை மாவட்டத்திலும் இந்த பேரணியானது சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை கோரி எமது சர்வதேச பன்னாட்டு சமூகம் அதில் தலையீட்டை வலியுறுத்தித்தான் நாம் இந்த பேரணியை இன்று செய்திருக்கின்றோம்.
බෑ කියලා කියන්න මේ ඉලෙක්ෂන් එක නිසා.
எலெக்ஷன் முன்னால இந்த அரசியல் சம்பந்தமா எந்த நடவடிக்கைக்கும்
உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போது இன்றைக்கு சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் பிரகடனப்படுத்தியிருக்கு. அதான் அந்த நேரத்தில் எமக்கான நீதியைத்தான் நாங்கள் கேட்கிறோம். முடியும் நாங்கள் எதற்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விடயம் எங்கள்கிட்ட இல்லை. அரசியல் நடவடிக்கைகள் இதில்
தேசப்பாளன் சம்பந்தம்
හරි කියන්න මේ අපි ආරක්ෂාකාරීව
ஈடுபடும்.
இந்த ரோட்டை ப்ளாக்
අපි ප්‍රශ්නයක් නෑ. අපි ආරක්ෂාවක් දෙනවා කියන්න ට්‍රැෆික් ප්‍රශ්න තියෙනවා කියන පරිස්සමෙන් යන්න, පරිස්සමෙන් වැඩේ කරන්න.
இந்த காணாமல் போன சம்பந்தமா நீங்கள் இருந்தீங்க, அமைதியாக செய்யலாம். எதுக்கு இடையூறு எதுவும் தேவையானவன் இடையூறு கூட நாங்கள் தேவையான பாதுகாப்புகளை மக்களுக்காக செய்வோம்.
පොලිසිය දාලා තියෙන්නේ කරදර කරන්න නෙවෙයි, ආරක්ෂා කරන්න කියන්නේ.
போலீஸை போட்டிருக்கு பாதுகாப்புக்கு மட்டும்தான், உங்களுக்கு சீண்டுறதுக்கு இல்லைன்னு சொல்கிறார்
මම ඉන්නවා මේ මේ හරි කොහරි අවශ්‍යයක් තියෙනවා මට කතා කරන්න කියන්න.
சார். இந்த இடத்துல இருக்காங்க, தேவைப்படுற நேரம் சாரோட தொடர்பு கொள்ளுங்க.
வெள்ளவாடி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள்.
வெள்ளக்கோட்டு அப்பா, வெள்ளக்கோட்டுக்களை பார்த்து கொடுங்க, பின்னுக்கு பாருங்க.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூகத்தினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என்று பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதே போன்ற இன்னொரு முன்னெடுப்பு நேற்று நாள் திருகோணமலையிலும் இடம்பெற்றிருந்தது. அந்த முன்னெடுப்பு தான் போலீசாரின் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது என்பது முக்கியமானது. இதிலே மக்கள் செயற்பாட்டாளர் இப்போது மக்கள் போராட்ட முன்னணி சார்பாக தேர்தல் பிரசாரங்களிலும் அவர்களது வேட்பாளரான நுவான் போபகேயை முன்னிலைப்படுத்தி ஈடுபட்டு வருகின்ற ரஜீவ் காந்தி நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டு பின்னர் பொதுமக்களின் தொடர்ச்சியான போராட்டங்கள் சட்டத்தரணிகளின் வலியுறுத்தலின் பேரில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த இடத்திலே மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. தங்களுக்கான நியாயங்களுக்காக இந்த பேரணி முன்னெடுக்கப்படுகிறது. தங்களுக்கு இன்னும் நியாயம் கிட்டவில்லை, அதுபோல வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் இந்த போரின் இறுதியில் எவ்வாறு அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயங்கள் இங்கே கொண்டு வரப்படுகின்ற வேளையில் இது பற்றிய தெளிவான முடிவு ஒன்று எடுக்கப்படாமல், சரியான நீதி விசாரணைகள் இடம்பெறாமல் இதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போர் கைது செய்யப்படுகின்ற நடவடிக்கையானது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. குறிப்பாக அவர்கள் தங்களது நியாயங்களை வலியுறுத்தி வருடக்கணக்காக இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு போராடி கொண்டு வருகின்ற பல்வேறு பொதுமக்கள், அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவரின் உறவுகள் பல பேர் இப்பொழுது இறந்து போயிருக்கின்றார்கள். அவர்களது பெற்றோர் பல பேர் தங்களது குழந்தைகளை தேடி தேடியே இறந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் வருத்தத்துக்குரிய விடயங்களை நாங்கள் இங்கே வலியுறுத்த வேண்டும். எனவே தொடர்ச்சியாக நடந்து வருகின்ற இந்த போராட்டங்களுக்கு முடிவு எங்கே? இவர்களுக்கு நீதி நியாயம் எங்கே கிட்ட போகிறது? இப்போது ஜெனீவா மனித உரிமைகள் மாநாடு வேறு இடம்பெற போகிறது. அதன் போதும் இதற்கான அழுத்தங்கள் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இன்னமும் இதற்கான பொறுப்பு கூறலோ இல்லாவிட்டால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான கவன ஈர்ப்புகள் இவ்வாறு இடம்பெறும் போதோ இடம்பெறுகின்ற வன்முறைகள் அடக்குமுறைகளுக்கு எதிரான எந்த ஒரு தீர்வோ கிடைக்காமைதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இம்முறை தேர்தலில் இந்த விடயத்தையும் வாக்கு கேட்டு வரும் அரசியல்வாதிகளிடம் மக்கள் வலியுறுத்தலாம் என்ற விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். நேற்று இந்த காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்திய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் இது பற்றிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்றலில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி வேண்டி இந்த போராட்டம் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், அதுபோல ஊழியர் சங்கத்தினர் ஆகியோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு சுலோகங்களை முன்னெடுத்திருந்தார். ஒவ்வொரு வருடமும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி உலகத்தில் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு தினத்துக்கான முக்கியத்துவம் என்ன? ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு நாடுகளிலும் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புவோர், அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் எழுப்புவோர் இவ்வாறு காணாமலாக்கப்படுவதன் மூலமாக அவர்களின் செயற்பாடுகள் குரல் வலையில் நசிக்கப்பட்டு உரிமைகள் வெளிப்படுத்தப்படுவது, உரிமைகள் தொடர்பான கரிசனங்கள் வெளிப்படுத்தப்படுவது மட்டுப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த இடத்திலே யார் அவர்களுக்காக போராடாமல் விடுகின்றார்களோ அவர்கள் ஜனநாயகத்துக்காக போராடாமல் விடுபவர்கள். எனவே உலகெங்கும் இவ்வாறு ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானோர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக காத்திருக்கின்ற உறவினர்களால் முன்னெடுக்கப்பட்ட முதலாவது போராட்டம் மத்திய அமெரிக்க நாடுகளில் ஆரம்பித்திருந்தது, லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஆரம்பித்திருந்தது. அங்கே இருந்துதான் இந்த போராட்டத்துக்கான நாள் இப்பொழுது உலகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கையில் இப்படி யுத்தம் இடம்பெற ஆரம்பித்த காலத்திலிருந்து பலவந்தமாக கடத்தப்பட்டு காணாமலாக்க செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை கணக்கில்.
அவர்களது உறவினர்கள் பல பேர் போராடி போராடி இறுதியில் காணாமல் போயிருக்கின்றார்கள், அவர்களுமே இறந்திருக்கின்றார்கள் பல பேர். ஆனால் இலங்கையில் உள்ள பல சமூகங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள், இது தமிழர் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சிங்கள இனத்திலும் பல பேர் இவ்வாறு காணாமலாக்க செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நீண்ட காலமாக காத்திருக்கின்றார்கள். தங்களுடைய போராட்டங்களை பல வழிமுறைகளில் இப்பொழுது முன்னெடுக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்று ஏக்கத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் தொடர்ச்சியாக விடாமல் போராடி கொண்டு வருகின்றார்கள் ஒவ்வொரு நாளுமே. எனவே அவர்களுக்கான முடிவுகள் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். இந்த உண்மையை கண்டறிவதற்கான சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி நேற்றைய நாளில் செஞ்சிலுவை சர்வதேச குழுவும் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. நாட்டில் யுத்தம் முடிவடைந்தாலும் இந்த மக்களின் தொடர்ச்சியான போராட்டம் முன்மடை இன்னும் முன்னேற்றம் அடைவது. எனவே உண்மைகளை மூடி மறைத்து இனப்பிரச்சனைக்கான தீர்வை எங்கு சென்றாலும் காண முடியாது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அதற்காக இந்த போராட்டம் வலிமையோடு நோக்கப்பட வேண்டும். அதற்காக முடியுமானவர்கள் தங்கள் தங்கள் முறைகளில் இதற்கான ஆதரவை வழங்க வேண்டும். ஆனால் இது பற்றி இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். சர்வதேச நெருக்கடி குழுவின் இலங்கை குறித்த ஆய்வாளரான அலன் கீனன் அரசாங்கத்துக்கு எதிராக தன்னுடைய கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தங்களது உறவுகள் காணாமல் போனதாக ஆறாயிரத்து நாற்பத்தி ஏழு பேர் மட்டுமே தங்களுடைய முறைப்பாடுகளை முன்வைத்திருக்கின்றார்கள் என்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கின்றார். இது மிக பெரிதாக தவறாக உலகத்தை வழிநடத்துகின்ற ஒரு முயற்சி என்று சொல்லி கண்டித்திருக்கின்றார் அலன் கீனன். தன்னுடைய சமூக வலைதள பதிவின் மூலமாக இவ்வாறு இங்கே குறிப்பிடும் போது இந்த எண்ணிக்கையானது இலங்கை அரசாங்கம் அண்மை காலமாக பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளில் இருந்து தவறி வருவதை சுட்டிக்காட்டுகிறது. இலங்கையின் அரசாங்க அதிகாரத்துவ பொறிமுறைகளின் புள்ளி விவரங்களை இது அடிப்படையாக கொண்டிருக்கலாம். ஆனால் இது உண்மையில் மிகப்பெரிய தவறு. இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை என்று குறிப்பிடுவதை தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியிலிருந்து அரசாங்கத்துக்கும் தமிழ் போராளிகளுக்கும் இடையிலான போராட்டங்கள் மற்றும் கிளர்ச்சிகள் போன்ற விடயங்கள் காரணமாக, யுத்தங்கள் காரணமாக காணாமலாக்கப்பட்டோரின் எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்காக இருக்கும். தனியே அவர்கள் குறிப்பிடுவதைப் போல இந்த ஆறாயிரம் என்ற எண்ணிக்கை மிகப்பெரிய தவறான வழிநடத்தல் என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதுபோல தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஆணைக்குழுக்கள் மற்றும் ஆணையங்கள் போன்ற பல்வேறு விதமாக இந்த தீர்வுகளை கொண்டு வர முயற்சித்தாலும் இதுவரை சரியாக மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கான தீர்வுகளோ உண்மைகளோ வெளிப்படுத்தப்படவில்லை. இப்போதும் கூட போலீஸ் இராணுவ குழுக்களால், துணை ஆயுத குழுக்களால் இந்த மக்கள் ஆபத்துக்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். வடக்கில் இவ்வாறாக இருந்தால் தெற்கிலே இடதுசாரி ஜேவிபியின் இரண்டு கிளர்ச்சிகளின் போதும் ஆயிரக்கணக்கானோர் காணாமலாக்க செய்யப்பட்டார்கள். அவர்கள் இரண்டு தரப்பாலும் அவ்வாறு ஆக்க செய்யப்பட்டிருந்தார்கள். இது குறித்தும் மிகச் சிறிய எண்ணிக்கையிலான வழக்கு விசாரணைகளை இடம்பெற்று வந்திருக்கின்றன. எனவே இந்த நான்கு தசாப்த கால வன்முறைகளின் போது அனைத்து இனங்கள் மதங்களைச் சேர்ந்தோரும் காணாமலாக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கான தீர்வை வழங்குவதில் வருகின்ற அரசாங்கங்கள் நிலையான கொள்கையோடு செயற்பட வேண்டும், நேர்மையும் வெளிப்படைத்தன்மையோடும் செயற்பட வேண்டும் என தன்னுடைய கருத்தை வலியுறுத்தியிருக்கின்றனர். தேர்தல் காலத்தில் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இதுவரைக்கும் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூறை தாண்டி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் இதுவரை கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது முப்பதாம் தேதி நேற்று வரை கூட அல்ல, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிடைத்திருக்கின்ற முறைப்பாடுகள் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ரெண்டு என்று தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடுகின்றது.
குறிப்பாக தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பாக தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு அறுநூற்று பன்னிரண்டு முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு எண்ணூற்று ஏழு முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக ஏழு முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பாக ஐம்பத்தாறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றிருப்பது முக்கியமானது. தேர்தல் தேதி நெருங்க நெருங்க இதன் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த இடத்திலே தான் பல்வேறு முறைப்பாடுகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, வேட்பாளர்கள் மீதும் பிரசார மேடைகளில் மட்டுமல்லாமல் தனியாகவும் முறைப்பாடுகள் செய்யப்பட்டு வருவதை பார்க்கிறோம். தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் இந்த விடயம் ஒன்று இப்பொழுது கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்காக தனியான ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக மக்கள் சமூக செயற்பாட்டாளரான தர்ஷன தந்திரிகை என்பவர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாடாளுமன்றத்தில் அவரது நாடாளுமன்ற வீட்டு தொகுதியில் ஒரு வீட்டு தொகுதி அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இவ்வாறான வீட்டு தொகுதி இங்கே வழங்கப்படும் போது நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்குள்ளே இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் வீடுகள் இல்லாதோருக்குத்தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்பு தங்குமிட வசதி வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சொந்தமாக கடவத்தை பகுதியில் அவருக்கான வீடு ஒன்று இருக்கின்ற இடத்தில் அவர் மாதிவெல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்குகின்ற பகுதியில் வீடு ஒன்றை பெற்றுக் கொண்டது சட்டவிரோதமானது என்ற அடிப்படையிலேயே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் இது பற்றிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்படுகின்றது. இது பற்றிய விடயங்களை தேடி பார்த்த வேளையில் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்குள்ளே உள்ள கடவத்தை பகுதியில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வீடு ஒன்று இருக்கிறது. ஆனால் அது அவரது மனைவியின் பெயரில் இருப்பதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கொடுத்த சொத்து வருமான வரி விவரங்களின் போது அனுரகுமார திசாநாயக்க இது பற்றி குறிப்பிட்டிருந்தார். அது அவரது மனைவியின் பெயரில் வாங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து எந்த விதமான பக்கச்சார்பும் இல்லாத விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும் என்று சொல்லி இப்போது இந்த முறைப்பாட்டை முன்வைத்திருக்கின்ற தர்ஷன தந்திரிகையை குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நாமல் ராஜபக்ச இரண்டு பேரும் நாட்டில் இப்போது ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் கொண்டு வரப்போகின்றது தோற்று போன கோட்டாபய ராஜபக்சவின் பொருளாதார கொள்கைகள் தான் என்று குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. கோட்டாபய ராஜபக்ச கொண்டு வந்த பொருளாதார கொள்கை நாட்டு மக்களை ஏமாற்றி இருந்தது, நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருந்தது. தவறான பொருளாதார தீர்மானங்களை அவர் எடுத்திருந்தார். அதே பொருளாதார கொள்கைகள் தான் நீங்கள் அவதானித்து பார்த்தால் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க, அதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ச என்று குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. முறையான திட்டமின்றி முன்னெடுத்த வரிகள் குறைப்பு தீர்மானத்தின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்ததை யாரும் மறந்துவிடக் கூடாது என்று சுட்டிக்காட்டுகின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தான் பொய் சொல்பவன் கிடையாது, வரிகள் இப்போது இருக்கிற நிலையில் குறைக்கப்பட முடியாது என்பதில் மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வரிகள் மூலமாகத்தான் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியதாக தன்னால் இருந்தது என்று குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்ச, அனுரகுமார திசாநாயக்க மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாசவும் வரிகளை குறைப்போம், விலைகளை குறைப்போம் என்று சொல்லி இஷ்டத்துக்கு அவர்கள் தங்களுடைய செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே. மொனராகலையில் நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற இந்த இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். இப்போது வரிகள் அதிகம் என்று சொல்லி குறிப்பிடுவோர் ஒரு காலத்துக்கு முதல் வருமானமே இல்லாமல் மக்கள் தவித்ததை மறந்து விட்டார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இந்த வரிகள் மூலமாக தான் நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு உயரிய நிலைக்கு கொண்டு வர முடிந்தது என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்டு, பழங்கள், மரக்கறி விளைச்சல், உற்பத்தி போன்றவற்றில் இப்பொழுது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி பதினைந்து வீதமாக குறைந்து போயிருந்து மீண்டும் இந்த உற்பத்தியை அதிகரிக்க இந்த வரிகள் பயன்படுத்தப்பட்டன. நான்கு போகங்கள் சாத்தியமாக நடந்திருக்கின்றன. ஜேவிபியிடமோ ஐக்கிய மக்கள் சக்தியிடமோ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடமோ சரியான முன்னேற்றகரமான எதிர்காலத்துக்கான திட்டங்கள் இல்லை. ஆனால் தான் இதையெல்லாம் நிரூபித்து நாட்டு மக்களை நிம்மதியான பாதைக்குள் கொண்டு செல்ல உழைத்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே. எனவே தான் கண் முன்னால் காட்டுகின்ற உதாரணங்களை ஆதாரமாக எடுத்து, தான் செய்து காட்டியவற்றை ஆதாரமாக எடுத்து தனக்கு வாக்கு தருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய மேடையில் குறிப்பிடுகின்றார். அதே போல இந்த வரிச்சுமைகளால் கஷ்டப்படும் மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியையும் தான் குறிப்பிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டு இரண்டு வருடங்களில் இந்த வரிச்சுமை நீக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். மறுபக்கம் சஜித் பிரேமதாச பல வாக்குறுதிகளை இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வாக்குறுதிகளில் இன்னும் ஒரு விடயம் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் வெளிப்படுத்தப்படுகின்றது. பேஇ டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி, நாங்கள் உழைக்கின்ற வருமானத்துக்கு கொடுக்கப்படுகின்ற வரி குறைக்கப்படும் தன்னுடைய ஆட்சி காலத்தில். அதுபோல ஆட்சி காலத்தில் தேவையற்ற வரிகள் நீக்கப்படும். மக்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள், அதுபோல மருத்துவ பொருட்கள் போன்ற விடயங்களுக்கான வரிகள் குறைத்து மக்கள் செலுத்த வேண்டிய அவசியமான வரிகள் அனைத்து தரப்பினராலும் செலுத்தப்படக்கூடிய விதமாக கொண்டு செல்லப்படும் என்று குறிப்பிடுகிறார். அத்தோடு சஜித் பிரேமதாச குறிப்பிடுகின்ற மற்றொரு விடயம், அரசாங்க ஊழியர்களை மட்டுமல்லாமல் அனைவரையும் பாதுகாக்கின்ற முயற்சியில் தங்களுடைய அரசாங்கம் ஈடுபடும், அனைவருக்கும் இது பற்றிய சலுகைகள் வழங்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். நாட்டு மக்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக வாழ்வதே தன்னுடைய ஆட்சி காலத்தின் நோக்கமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்ற நேரத்தில், மறுபக்கம் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய மேடைகளில் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்ற விடயம் ஒன்று, அனைவருக்கும் சமமான உரிமை என்பது ஒரு பக்கம், ஊழலற்ற ஆட்சி நடக்கும் என்ற ஒரு விடயம், அதுபோல அரசாங்க சேவையில் இப்போது இடம்பெற்று வருகின்ற பல்வேறு ஊழல் மோசடி செயற்பாடுகள் தொடர்பாக தன்னுடைய ஆட்சி காலத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களோடு அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அரசு சேவைக்குள் செயற்படுவோர் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும், பல மோசடி ஊழல் செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன, அவற்றை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அரசியல் தலையீட்டினூடாக மட்டும் அவற்றை நடத்த முடியாது, மாறாக அரசாங்க ஊழியர்கள் ஒன்று திரண்டு இந்த ஊழல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த இடத்தில்தான் நாமல் ராஜபக்ச தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற ஒரு விடயம் குறித்து நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். நேற்றைய தினமும் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போது, பேகம பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தின் போது, வடக்கில் உள்ள பிரச்சனைகள் தான் தெற்கில் உள்ள மக்களுக்கும் இருக்கின்றன. எனவே நாடு முழுவதும் ஒரே விதமான பிரச்சனைகள் இருக்கும் போது நாடு என்ற ஒரு ஒருமித்த ரீதியில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் தான் சிறப்பானவை. அவ்வாறான சிறந்த தீர்மானங்கள் எடுக்கும் போது அனைத்து மக்கள் பிரச்சனைகளுக்கும் ஒரே விதமான தீர்வு கிடைக்கும்.
நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை தாங்கள் வகுக்க மாட்டோம், அதாவது பதிமூன்றாம் திருத்தம் பற்றி இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி எந்த ஒரு விடயமும் இல்லை, அதை பற்றி பொருட்படுத்த மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். இந்த இடத்திலே தான் நான் அடிக்கடி வலியுறுத்தி வருகின்ற ஒரு விடயம், எங்களுக்கு தேவையான வேட்பாளர் யாருக்கு வாக்களிக்க போறோம் என்றெல்லாம் குறிப்பிடும் போது யாருக்கு வாக்களிக்க கூடாது என்ற தெளிவான மனநிலையும் மக்கள் மத்தியில் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுவதற்கான காரணம் இது. இது தனியே தமிழர், தனியே முஸ்லீம், தனியே மலையக தமிழர் மட்டுமன்றல்லாமல் ஒட்டுமொத்த விடயங்களாக இங்கே பார்க்க வேண்டும். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான மக்கள் ஒரே மாதிரியாக நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடும் போது இப்போது அவர்கள் ஒரு ஒரே மாதிரியாகத்தான் நடத்தப்படுகின்றார்களா, அவர்களுக்கான உரிமைகள் ஒரே மாதிரியாகத்தான் வழங்கப்படுகின்றன என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். இந்த வரிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் ஒரு முக்கியமான விடயம். நிலங்களுக்கான உரிமை, அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள், அனுமதிகள், இப்படியான விடயங்கள் பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்ட விடயம் சரியானதா என்பதை விவாதத்துக்கு உட்படுத்தி நீங்களே அவதானித்துக் கொள்ளுங்கள். இப்போது தமிழ் தேசிய பொது வேட்பாளர் என்று நிறுத்தப்படுகின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளர் அரியநேத்திரனின் விடயங்களை பார்ப்போம். இன்னமும் இந்த விஞ்ஞாபனம், தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்பது ஆரம்ப புள்ளியே அல்ல என்று சொல்லி குறிப்பிடுகின்ற ஒரு தரப்பும் அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் இருக்கிறது. வெளியே புறக்கணிப்பு என்ற விடயத்தை முன்னெடுத்து வருகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதிலே மிக தெளிவாக இருக்கிறது. இந்தியாவில் இருந்து வந்த இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவலுடனான பேச்சின் போதும் அதை பற்றி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இப்படி இருக்கும்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளரான அரியநேத்திரன் முன்னெடுத்து வருகின்ற பிரசாரங்களில் மக்களுக்கு தேவையான விடயங்கள், இதுவரை கிடைக்காத விடயங்கள் போன்ற விடயங்களை பற்றி ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். சிங்கள வேட்பாளர்கள் மீது ஏன் நம்பிக்கை இழந்தோம், என்ன காரணத்தால் அந்த நம்பிக்கையை வலியுறுத்தி தாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவோம் என்று குறிப்பிட்டு வருகின்ற வேளையில் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை எவ்வாறு இவருக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளியிட்டு இதற்கான அனுமதியை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவிடம் கூறியிருக்கிறது என்ற விடயத்தை சொல்கிறது. இப்போது அரியநேத்திரனுக்கு ஆதரவு வழங்கும் முடிவை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையும் எடுத்திருக்கிறது. நேற்றைய தினம் கலந்துரையாடல் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்ற வேளையில் இது குறித்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அங்கே இருந்து தகவல் ஒன்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை கிளைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்ற வேளையில் இது தொடர்பான தீர்மானம் ஏகமனதாக எடுக்கப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை கிளைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது தீர்மானத்தை அறிவித்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு கடிதம் ஒன்றையும் அவர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். என்றாலும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் நாளைய தினம் இடம்பெறவிருக்கிறது, முதலாம் தேதி இடம்பெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தின் போதுதான் இது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்படும். இந்த கூட்டம் யாழ்ப்பாணம் நல்லூரில் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா இடம்பெறுவதன் காரணமாக ஒத்திவைக்கப்படலாம் என்ற பேச்சுக்கள் இருந்தாலும் இதுவரை அது பற்றிய விடயங்கள் இங்கே வெளிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் இந்த தீர்மானம் இப்பொழுது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் எவ்வாறு இந்த தீர்மானம் ஒட்டுமொத்த ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்படுமா, இல்லாவிட்டால் பெரும்பான்மையானவர்கள் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு அனுமதி பெற்றுக் கொள்ளப்படுமா என்ற விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோர் தனிப்பட்ட முறையில் வெளிப்படையாகவே தங்களது ஆதரவை இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு வழங்கி வருவதை தெரிகிறது.
எனவே இது பற்றி ஒரு குழப்பம் ஒன்று அங்கே இருக்கிறது. மக்கள் இது பற்றிய தெளிவான முடிவு ஒன்றை தமிழரசு கட்சியிடமிருந்து எதிர்பார்க்கின்றார்கள். இதேவேளையிலே அனைத்து பிரதான கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பிறகு சமஷ்டி என்ற விடயம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால் தங்களுடைய ஆதரவு அந்த வேட்பாளர் நோக்கி இருக்கும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிற நிலையில் இதுவரைக்கும் பதிமூன்றை நெருங்கி வந்தவர்களாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவு இருக்குமா, இல்லாவிட்டால் பதிமூன்றாம் திருத்தம் பற்றி மேலோட்டமாக ஒரு சில விடயங்களை தன்னுடைய விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக இந்த கரிசனம் இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது மக்கள் மத்தியில். அவதானித்திருப்போம் இந்த விடயம் குறித்து. இந்த ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான இலங்கைக்கான தேர்தல் கண்காணிப்பு குழுவில் உள்ளடங்குகின்ற நீண்டகால கண்காணிப்பாளர்கள் இருபத்தாறு பேர் இலங்கை வந்து சேர்ந்திருந்தார்கள் நேற்று முன்தினம். அவர்கள் நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் இப்பொழுது பிரித்து கண்காணிப்பு பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வருகின்ற இருபத்தோராம் தேதி தேர்தல் இடம்பெறும் போது இந்த தேர்தலில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமான அழைப்பு ஒன்றை விடுத்திருந்தது. அந்த அழைப்பு ஐரோப்பிய ஒன்றியத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே இது குறித்து நிர்வாக மட்ட உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டு இந்த இருபத்தாறு பேரும் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கண்காணிப்பு குழுவின் நீண்டகால கண்காணிப்பாளர்களின் வகிபாகம் மிக முக்கியமானது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த தலைமை கண்காணிப்பாளரான நச்சோ சான்சஸ் ஆமர் இவர்களது அவதானிப்புகளும் அதன் அடிப்படையிலான தகவல்களும் தேர்தல் செயல்முறை தொடர்பாக பக்கச்சார்பற்ற தரவுகளை மையப்படுத்திய மதிப்பீட்டை தயாரிப்பதற்கு பெரும் உதவியாக அமையும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். எனவே இவர்கள் ஒன்பது மாகாணங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பாளர்கள் பெருநகரங்கள் மட்டுமல்லாமல் சிறிய கிராமங்கள் தோறும் கூட சென்று வாக்காளர்கள், தெரிவத்தாட்சி அலுவலர்கள், அரசியல்வாதிகள், அதுபோல சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். இது பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்படும். இது மட்டுமல்லாமல் முப்பத்தி ரெண்டு பேர் அடங்கிய குறுங்கால கண்காணிப்பாளர் குழுவினர் தேர்தல் வாரத்தில் நாட்டை வந்தடைவார். அவர்கள் வாக்கெடுப்பு, வாக்கு எண்ணுதல், அதுபோல தேர்தல் பெறுபேறுகளை அறிவித்தல், அது தொடர்பாக இடம்பெறுகின்ற பல்வேறு செயற்பாடுகள் குறித்து தங்களுடைய அவதானிப்புகளை செலுத்த இருக்கின்றார்கள். இது சர்வதேச ரீதியில் அவதானிக்கப்படுகின்ற ஒரு தேர்தல் என்ற விடயம் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. அதுபோல வன்முறை சம்பவங்கள் மற்றும் இடம்பெறுகின்ற பல்வேறு ஊழல்கள் பற்றிய விடயங்களையும் அவர்கள் வெளிப்படுத்தி வருவார்கள். எனவே இந்த மதிப்பீடு ஆர்வத்தோடு நோக்கப்படுகிறது. இந்த இடத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது மற்றொரு முக்கியமான விடயமான கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். மூன்று கட்டங்களாக இடம்பெற்ற இந்த அகழ்வு விடயங்களின் போது வெளிப்படுத்தப்பட்ட பல்வேறு விடயங்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயங்களோடு சம்பந்தப்பட்டது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அது பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். எனவே அப்படி இருக்கின்ற வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அவர் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு நாளில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட விடயத்தை கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி போன்ற விடயங்களோடு தொடர்புபடுத்தி இருப்பது மிக முக்கியமாக பாராட்டக்கூடிய ஒன்று, நன்றியோடு நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்று. வலிந்து காணாமலாக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தை நினைவு கூறுகின்ற இந்த வேளையில் இலங்கையில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயங்கள் தொடர்பாக உண்மையை வெளிப்படுத்துவதும் அவற்றால் பாதிக்கப்பட்டோருக்கான நீதியை உறுதி செய்வதும் மிக அவசியம் என்பதை நாங்கள் இங்கே மனதிலே கொள்ள வேண்டும்.
அதுபோல வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் இடம்பெறுவதற்கோ அது தொடர்பான குற்றங்கள் இடம்பெறுவதற்கோ இனி இடமில்லை என்ற உறுதியை இந்த நாளில் மீள புதுப்பித்துக் கொள்கிறோம் ஐக்கிய நாடுகள் சபை சார்பாக. அப்படி இருக்கும்போது பல்வேறு தசாப்தங்களாக காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயங்களை பற்றி ஆராயும் போது முல்லைத்தீவில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை மாதம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருந்தன என்று சொல்லப்படுகிறது. இலங்கையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் முழுமையாக அகழ்வு பணிகள் பூர்த்தி செய்யப்பட்ட முதலாவது மனித புதைகுழி இது என்பதை ஞாபகப்படுத்தி அதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான பதில்களை வழங்கக்கூடிய வகையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு அவ்வாறு நம்புவதாக பிரெஞ்சு குறிப்பிடுகின்றார். எனவே இந்த புதைகுழி விவகாரத்தில் அடையப்படக்கூடிய குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் நம்பிக்கையை அரசாங்கத்தின் பக்கம் இருந்து கட்டியெழுப்பும் என்ற விடயத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நாங்களும் அவதானித்திருப்போம், சர்வதேசம் தன்னுடைய பார்வை இலங்கையின் மேல் வைத்திருக்கிறது. அதற்கான தொடர்ச்சியான அழுத்தத்தை வழங்க வேண்டியது எங்கள் பக்கம் இருக்கின்ற முக்கியமான கடமை. தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இனி நாங்கள் எங்களுக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைவிட முக்கியமாக எவ்வாறு வாக்களிப்பது என்ற விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைய நாளில் தேர்தல்கள் ஆணைக்குழு எவ்வாறு இந்த தேர்தலில் வாக்களிப்பது என்பது குறித்த முழுமையான உத்தியோகபூர்வமான அறிக்கை ஒன்றை கொண்டு வந்தது. அதை A R V Loshan news என்ற பக்கத்தின் மூலமாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதில் அந்த படத்திலே அழகான தமிழில் தெளிவான விளக்கங்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஒரு சில சுருக்கமான விடயங்கள் இங்கே சொல்லிவிடலாம். குறிப்பாக மிகச் சுருக்கமாக இலங்கையை பொறுத்தமட்டில் கடந்த காலங்களில் இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கு இடையில் பிரதான போட்டி நிலவும். இம்முறை மூன்று அல்லது நான்கு பேர் அவ்வாறு பிரதான வேட்பாளர்கள் என்று கருதப்படக்கூடிய அளவுக்கு மக்களின் வாக்குகளில் இந்த இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை பெறக்கூடியவர்களாக அடையாளம் காணப்படுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது தனியே புள்ளடியை மட்டும் வழங்கி ஒரு வேட்பாளருக்கு தங்களுடைய வாக்கை வழங்கலாம். ஆனால் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளின் முக்கியத்துவம் இம்முறை அதிகமாக இருக்கும் அந்த காரணத்தால் யாருக்கும் ஐம்பது சதவீதம் பிளஸ் ஒன்று, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்களை பெற்று ஒரு வாக்கு மேலதிகமாக எடுத்திருந்தால் தான் அவர் ஜனாதிபதியாக தெரிவாவார். அவ்வாறு தெரிவாகாத இடத்திலே அந்த இரண்டாவது மூன்றாவது தெரிவுகளை பெற்றுக் கொண்டு ஒரு குறித்து கவனம் செலுத்தப்படும். அப்படி இருக்கும்போது புள்ளடியை இட்டு தமது வாக்களை மக்கள் அளித்து வந்ததால் விருப்ப வாக்கு பற்றிய நடைமுறை இவ்வளவு காலமும் இருக்கவில்லை. ஆனால் இம்முறை இது பற்றி அவசியம் வந்திருக்கும். இல்லை, நாங்கள் புள்ளடியை மட்டும் போடுகிறோம், ஒருவர் மட்டும்தான் எங்கள் தெரிவு, இரண்டாவது தெரிவு யாருக்கும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் புள்ளடியை முற்றாக தவிர்க்க வேண்டும். அப்படி இருக்கும்போது புள்ளடிக்கு பதிலாக ஒன்று இரண்டு மூன்று என்று வழங்க வேண்டும் வாக்கு. முதலாவது தெரிவு உங்களது வேட்பாளர் ஏ ஆக இருந்தால் அவருக்கு ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று என்று வழங்கலாம். மூன்று புள்ளடிகள் போட்டால் அந்த வாக்கு செல்லுபடியற்றதாக மாறிவிடும். எனவே ஒன்று அந்த இலக்கத்தை மாத்திர வழங்கி வாக்காளர் தமது வாக்கை அளிக்கவும் முடியும். மூன்று வழங்காமல் ஒன்று இரண்டை மட்டும் வழங்க முடியும். ஆனால் ஒன்று அந்த இலக்கத்தை வழங்கிவிட்டு இரண்டாவது மூன்றாவது வேட்பாளர்களுக்கு புள்ளியை இட்டால் அந்த வாக்கும் செல்லுபடிகிறதாகிவிடும். எனவே புள்ளடியா இல்லாவிட்டால் ஒன்று இரண்டு மூன்றா என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் தேர்தல் ஆணைக்குழு அந்த தகவலை தந்திருக்கிறது. நீங்கள் அவதானிக்கலாம் இப்போது திரையிலும் கூட. இதேவேளை அஞ்சல் மூலமான வாக்களிப்பு திகதிகளாக வருகின்ற நான்காம் ஐந்தாம் திகதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த நாட்களில் உங்களது வாக்குகளை செலுத்தக்கூடியவர்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்ட ஏழு லட்சத்துக்கும் அதிகமான அரசாங்க ஊழியர்கள், தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவோர் உங்களது வாக்குகளை தேர்தல் ஆணைக்குழுக்களின் மாவட்ட செயலகங்களில் வழங்கலாம். அதுபோல ஆயுதப்படைகளின் முகாம்கள் மற்றும் காவற்படைகளின் முகாம்கள் ஆகிய இடங்கள் விசேட வாக்களிப்பு மையங்களாக ஒதுக்கப்படுகின்றன. உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்ற அரசாங்க பணிகளில் ஈடுபடுவோர் உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்ற இடங்களில் உங்களது வாக்குகளை செலுத்தலாம். முப்படைகளின் முகாம்களும் இவ்வாறு ஒதுக்கப்படுகின்றன. அப்படி நான்காம் ஐந்தாம் தேதிகளில் வாக்களிக்க தவறுவோர் இல்லாவிட்டால் முடியாமல் போவோர் வருகின்ற பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் அதே போல தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மாவட்ட அலுவலகங்களில் உங்களது வாக்குகளை செலுத்தலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக இன்று ஆகஸ்ட் மாதத்தின் முப்பத்தோராம் தேதி, இந்த மாதத்தின் இறுதி நாள். இன்று நள்ளிரவில் எரிபொருட்களுக்கான விலை சீராக்கம் இடம்பெறும் என்பது அனைவரும் அறிந்தது. கடந்த இந்த மாதத்தின் ஆரம்பத்தில், அதாவது ஜூலை முப்பத்தொன்று ஆகஸ்ட் மாதத்துக்கான எரிபொருள் விலை சீராக்கம் இடம்பெறவில்லை என்ற காரணத்தால் எந்த நாளில் விலை சீராக்கம் இடம்பெறும் என்ற ஆர்வத்தோடு மக்கள் காத்திருக்கிறார்கள். தேர்தலை நோக்கிய காலம் என்ற காரணத்தால் நிச்சயமாக அனைத்து எரிபொருட்களின் விலைகளிலும் குறை ஒன்றை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரிய குறைப்பாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், மனதும் குளிரும் என்பது மட்டும் உறுதி. எதிர்பார்த்திருப்போம். இன்று நாளின் செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.